இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல்ல என்ன பார்க்க போறோம்னா, அதிக சக்தி வாய்ந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை தாங்க பார்க்க போறோம். அதிக சக்தி வாய்ந்த பிரம்ம முகூர்த்த நேரம்ன்றது ரெண்டு ஐம்பதுல இருந்து மூணு ஐம்பதுக்குள்ளாருங்க. இந்த டைம்ல நீங்க எந்திரிச்சு, சரிங்களா, உங்களுடைய ஆசைகள் என்னவோ அதை பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும்போது கண்டிப்பா நூறு இல்லைங்க இருநூறு சதவீதம் உடனே நடக்குங்க. நீங்க விளக்கு போட்டாலும் சரி, வானத்தை பார்த்து பேசினாலும் சரி, எழுதுனாலும் சரி, கற்பனை கண்டாலும் சரிங்க, எந்த முறையில நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட அணுகுனாலும் சரிங்க, உங்களுடைய ஆசைகள் உடனே நிறைவேறும். சரிங்களா? நீங்க வந்து எழுதும்போது, வானத்தை பார்த்து பேசும்போது, கற்பனை காணும் போதெல்லாம் உங்களுடைய ஆசைகள் வந்து நிறைவேறின மாதிரி, நடந்து முடிஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணணும். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, நான் வீடு கட்டிட்டேன், அந்த வீட்டில் நான் என்னுடைய ஃபேமிலியோடு சந்தோஷமா ஆரோக்கியமா வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நன்றிகள், நன்றிகள் பல, நன்றி பிரபஞ்சமே, நன்றிகள் பல கோடி அப்படின்னு நன்றி சொல்லுங்க. நிறைய நன்றி சொல்லுங்க. சரிங்களா? இப்படி நீங்க அதாவது வானத்தை பார்த்து பேசும்போது, எழுதும்போது, கற்பனை காணும்போது, இதை நீங்க பண்ணும்போது குளிக்கணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? ஜஸ்ட் ப்ரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணால் போதும். ஆனால் நீங்கள் விளக்கு போடும்போது கண்டிப்பாக குளிக்கணும். சரிங்களா? முன்னாடி நாளே வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடுங்க. அந்த டைமில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த ரெண்டு ஐம்பதுலேருந்து மூணு ஐம்பதுக்குள்ளாரே நீங்கள் விளக்கு போட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை சொல்லுங்கள். விளக்கு போடும்போது இந்த முறை எனக்கு இதை நடத்தி கொடுங்க பிரபஞ்சமே, நான் இத்தனை நாள் உங்களுக்கு விளக்கு போடுறேன் அப்படின்ட்டு நீங்கள் வேண்டுதல் வைங்க. வேண்டுதல் வச்சு ஒரு ஒன்பது நாள் அல்லது பதினோரு நாள், இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தெட்டு நாள், உங்களுக்கு எந்த டேஸ் கன்வென்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நாட்கள் முடியறதுக்குள்ளார கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல்ன்றது கண்டிப்பாக நடந்தே தீரும். சரிங்களா? இன்னும் வந்து அந்த நாற்பத்தெட்டு நாட்கள்லாம் நீங்கள் வந்துட்டு விளக்கேற்றும் போதுங்க உங்களுக்கு பயங்கரமான ஒரு பிரம்மாண்டம் நடக்குங்க. ஏன்னா அந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு வந்துட்டு அவ்வளோ வந்து பவர் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. ஒரு மண்டலம்ன்றது இருபத்தேழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் எல்லாம் டோட்டல் பண்ணால் நாற்பத்தெட்டு வருங்க. சரிங்களா? அதுதான் ஒரு மண்டலம்ன்றோம். அப்போ நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் வந்து விளக்கேற்றும் போது உங்கள் வாழ்க்கைன்றது பிரகாசமாக இருங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்குங்க. வெற்றி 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 மட்டும்தான் நீங்கள் காணுவீங்க. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.